அப்படின்னு கேட்டா இவங்க எல்லாம் சேர்ந்து கூத்தடிப்பாங்க, அதுக்காவது வாக்களிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நரேஷன் தான் மாத்தி செட் ஆகிட்டே வருது. இது இந்தியா கூட்டணிக்கு தான் பலத்தை மே- மேலும் மேலும் சேர்க்குது. பாருங்களேன், இந்த பக்கம் இந்தியா கூட்டணி அவங்க பாட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு உட்கார்ந்துருக்காங்க. எதிர்புறம் தான் நீ கூட்டணிக்கு வா, நீ கூட்டணிக்கு வா, நீ கூட்டணிக்கு வான்னு எல்லாரும் மாத்தி மாத்தி ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு இருக்கிறாங்க. இப்ப லேட்டஸ்டா பாமகவும் விஜயும் கூட்டணின்றாங்க. பாமக விஜய் கூட கூட்டணின்றாங்க, பாமக கூட பாஜக கூட்டணின்றாங்க, பாமக கூட ஏடிஎம்கே கூட்டணின்றாங்க. தனித்தனியா என்னெல்லாமோ பேசிட்டு இருக்கிறாங்க. இது எங்க போய் முடியும்னு தெரியல. ஆனா இந்த குழப்பங்கள் பூராமே எதிரணிக்கு தான் சாதகமாக அமைய போகுது அப்படிங்கிறது அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இந்த குழப்பங்களை மேலும் மேலும் சிக்கலாக்கும் விதமாக ramadoss வந்து தெளிவா சொல்லிட்டாரு, நான் இனிமே வரமாட்டேன் அப்படின்ட்டாரு. அவருக்கு வந்து ஒரே முடிவுல இருக்கிறார். அவர் வந்து பாஜக இல்லாத அதிமுக கூட்டணியாக இருக்க வேண்டும், இல்லைன்னா திமுக கூட்டணியாக இருக்க வேண்டும் அப்படின்னு. திமுக சேர்த்துக்க மாட்டோம்னு அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க. இப்போதைக்கு ramadoss உக்கு வேற வழி கிடையாது.